தலைவா
ஏய் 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 ஏய், போடு போடு போடு.
தலைவா தலைவா.
நல்ல வேலை என்னோட விக்கெல்லாம் கைட்டு இருப்பான். டேய், அந்த மாதிரிலாம் ஆளுங்கெல்லாம் கூப்பிடாதீங்களா டேய். சரி, ஆக ஆக இந்த மாதிரியான நிறைய தீய சக்திகள்லாம் இருக்கும். நிறைய பேர் நம்மளை வந்து தீய சக்தி அப்படின்றாங்க. நம்ம வந்து நம்ம தான் தீய சக்தி, அவங்க வந்து தீய சக்தி. நம்ம அதெல்லாம் வந்து பேசிக்கணும். பாத்தீங்களா, கழட்டு இருப்பான் இந்நேரம். என்னோட அழகே இதுதான், இதை கலெக்ட் இருப்பான்.
ஒரே அசிங்கமா போயிட்டு இருக்கோம் தலைவர்.
அதேதான் கரெக்டா இருக்கடா. அதெல்லாம் விட்டு போட்டு ஆ விட்டு விட்டு விட்டு.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. கொஞ்சம் லைட்டா பிஞ்சிக்கினா. ஆ
ஆ சரி, இப்படியே இருந்தா இன்னொருத்தன் வந்து துண்டு போடுவான், நம்ம கிளம்பிடுவோம்.
நம்ம போயிடலாம்.
வா போலாம். சார், நாங்க வந்து ஏலியன் டிவில இருந்து வரோம் சார். இந்த மாதிரி நீங்க 36 போட் வாங்கியிருக்கீங்களாமே, எதுக்கு அது?
அது நாங்க நாங்க அப்படியே ஃபேமிலியா எங்கன்னா வெளியே போறோம்.
என்ன சார் சிரிச்சினே இருக்கீங்க? ஃபேமிலியா எங்கன்னா வெளியே போவீங்களா?
ஆமா.
என்ன சார் என்னென்ன சொல்றீங்க? அப்போ வந்து மாநகராட்சிக்கு அது வாங்கலையா?
அது இல்லப்பா, நாங்க என்ன வெளியே போறதுக்கு அப்படியே ஜாலியா டூர் வேற எங்கன்னா போயிட்டு வரோம்.
அடா பாவிங்களா. சரி, நீங்க பண்ற ஆளுங்க தான். இந்த இதுக்கு வந்து 4000 கோடி வந்து செலவு பண்ணியிருந்தீங்களே, மேயர் கூட ஏதோ 4000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு.
நீ என்னப்பா நீ அப்படி கேட்டா இப்படி சொல்ற, இப்படி கேட்டா அப்படி சொல்ற, ஒழுங்கா கேளு கேள்விய.
என்ன சார் ஒன்றுத்துக்குமே ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டீங்க. பாருங்க பின்னாடி வேற இந்த அம்மா சிரிச்சினே வேற இருக்குது, எதுக்கு சிரிக்குதுன்னே தெரியல சார். ஒரே கஷ்டமா இருக்குது.
டேய் டேய் டேய், என்னங்கடா தள்ளி விடுறான் பாரு அந்த பையன்.
ஏறா.
டோ டோ நானா நீ கரெக்டா ஏறணும்.
டேய், ஏ போ போ, ரொம்ப பண்ணாத.
சரி சரி சார் போலாமா?
போலாம் போலாம்.
ம் போ போலாம்.
டேய் இன்னும் 35 போட்டேங்க.
தப்பு தப்பு.
டேய் அதெல்லாம் இல்ல இல்ல சார், அதெல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கு. எல்லாம் கரெக்டா தான் இருக்குது. உள்ள வா போறேன். ஒழுங்கா நில்லு.
டேய் டேய் கரெக்டா ஓட்டுவானாடா அவன்?
கரெக்டா ஓட்டுவானாவா? நம்ம எஃப்1ல தலை ஓட்டுறாரு பாரு, அதுக்கே நம்ம ஆளுதான் ட்ரைனிங் கொடுத்தாரு.
ஆமா சூப்பரா ஓட்ட சொல்லு, ஓட்ட சொல்லு, பார்த்து ஓட்ட சொல்லு.
உடா நீ ஓட்டுறா நீ ஓட்டுறா.
ஒருவேளை எல்லாரும் கீழே விழுந்துட்டு என்னை காப்பாத்த மாட்டீங்களா?
ஏ நான் இருக்கம்மா. என்னடா நான் காப்பாத்திரேன், நான் குச்சிடுறேன் எப்படியா.
ஓ எல்லாம் ரெடியா இருந்தா
டேய் டேய் அட பாவி, எனக்கு நீச்சல்
ஒன் குச்சிடலாம்.
இல்ல இல்ல.
தெரியாதுடா, என்ன யாரா காப்பாத்துவா?
டேய் நீ போடா.
வேணாம், நீங்க ரெண்டு பேரும் ஓகே. மாமா சின்ன மாமா என்ன பண்ணுவாரு?
சின்ன மாமாவா ரொம்ப ஓவரா இது.
சரி, எனக்கு இந்த மாதிரி வந்தாலே ஒரே ஆட்டம் பாட்டமா இருக்கணும்னு ஆசை.
இப்படி வாமா.
பாப்பா பான்ஸ் பாப்பா, நான் ஒரு பாட்டு போடுவா, ட்ரெண்டிங்ல போயினுக்குது இப்போ.
ஒரு ஆடலாமா ஆடலாமா?
இருடா நான் போறேன்டா.
හදවත්වල බටර් ගාතු හිරිවට්ටන බැලුම් ගා මල්ලිය කෙල්ල කුරු කුරු ස්කූටරේ පැටන් ආ මුළු සක්වල කලම්බා වැරදි තිබ්බා ඇගෙත් සුළු සුළු හෙලිකොප්ටරේ අරන් ආ
டேய் வண்டி ஓட்டுறா,
அம்மாலே பான் இதோ வரேன்டி, போறியா?
වයිපා කියලා මතු මිල වුණොත් ඔයා ගම්මා
இதோ வரேன். டேய் லூயிஸ் ஹாமில்டன் சீக்கிரம் ஓட்டுறா, அச்சு ஓட்டு.
தோ சார் தோ சார் பாருங்க 400ல போறேன்.
හදපු සම්බා කණ්ඩ සම්බාසෝ කැමති වෙයි
ஆனே பாருங்க உங்க மாமா வர்றாரு.
ஸ்டேக்கு ஏய் ஸ்டேக் வரடா, டேய் ஸ்டேக்கு.
டேய் டேய் பாப்பா ஹாமில்டன் ஓட்டுறா.
ළඟ ඉන්නේ
இப்ப பாருங்க பாஸ்டா வருவேன்.
හදවත්වල බටර් ගාතු හිරිවට්ටන බැලුම් දා කිරිමල්ලිය කෙල්ල කුරු කුරු.